வெங்கடாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சுப்ரஜா ராதிகா அப்படிங்கிற அத்தை மருமக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சண்டை போடாம ஒத்துமையாவே இருந்தாங்க. இவங்கள பாக்குறவங்க எல்லாமே இவங்க அத்தை மருமக இல்ல அம்மா மக அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி சுப்ரஜாக்கு சொப்னா அப்படிங்கிற பொண்ணு இருந்தா. அவ அத்தை வீட்டுல மாமியாரு கூட சண்டை போட்டுக்கிட்டு புருஷன் கூட கூட எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு அடிக்கடிக்கு அம்மா வீட்டுக்கு வந்து பத்து பதினஞ்சு நாள் இருந்துட்டு போவா. அதே மாதிரி ஒரு நாள் ஸ்வப்னா அம்மா வீட்டுக்கு வந்து வாசப்படியிலேயே நின்னு கத்திக்கிட்டு இருந்தா. அம்மா, அம்மா, உங்களதாம்மா, எங்கம்மா இருக்கீங்க? என்ன சொப்னா திடீர்னு வந்திருக்க, மறுபடியும் என்ன நடந்துச்சு? என்னம்மா நடக்கும், மறுபடியும் சண்டை தான் நடந்துச்சு. அது இல்ல சொப்னா, குடும்பம் அப்படின்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யும், நம்ம தான் தாங்கி போனோம். உண்மைதாம்மா நீங்க சொன்னது, அதுக்கு தான் பேக் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். ஐயோ சொப்னா, என்னோட வார்த்தைய ஒரு வாட்டி புரிஞ்சுக்கோ. நீங்க என்னம்மா இந்த மாதிரி அம்மாவா இருக்கீங்க? பொண்ணு சண்டை போட்டுக்கிட்டு வந்தா மருமகனுக்கு போன் பண்ணி அவரை திட்டுறது விட்டுட்டு என்ன இப்படி வாசப்படியிலேயே நிறுத்தி கிளாஸ் எடுக்கிறீங்க? இப்படி சொப்னா வாசப்படியிலேயே நின்னுக்கிட்டு அவ அம்மா கூட சத்தமா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்து சமையல் அறைக்குள்ள இருந்து ராதிகா வந்து இப்படி சொன்னா. சப்னா வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, உள்ளவா? Thanks Radhika, எங்க அம்மாவோட நீயே பெட்டர், உள்ள வானாச்சி கூப்பிட்டியே. என்ன அத்தை நீங்க சொப்னாவ உள்ள வர சொல்லாம வாசப்படியிலேயே நின்னு என்ன பேசுறீங்க? அது இல்ல ராதிகா, நான் அவளுக்கு புத்தி சொல்லான்னு தான் கொஞ்சம் புரிய வைக்கிற மாதிரி. நீங்க என்ன சொல்றதுனாலும் சொப்னாவ முதல்ல வீட்டுக்குள்ள கூப்பிடுங்க. வீட்டுக்கு வந்த இந்த வீட்டு பொண்ண வெளியே நிறுத்தி பேசுறது உங்களுக்கு வேணா நல்லா இருக்கலாம், ஆனா எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு. இங்க பாரு சொப்னா, முதல்ல வீட்டுக்குள்ள வந்து போய் குளிச்சு முடிச்சிட்டு டிஃபன் செஞ்சு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உக்காந்து மத்தியான சாப்பாடை கூட முடிச்சிட்டு நைட்டு சாப்பாடையும் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அத்தை என்ன சொல்றாங்களோ அதை கேளு. இப்படி ராதிகா அத்தை பேச்ச கூட கேட்காம ஸ்வப்னாவ வீட்டுக்குள்ள வர சொல்லி தன்னோட நாத்தனார உள்ள கூட்டிட்டு போனா. இப்படி சொப்னா உள்ள வந்து தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சுப்ரஜா சொப்னா கிட்ட, ஏமா சொப்னா, முந்தா நேத்து தானே மாப்பிள குளிச்சுட்டு டவலை காய போடலன்னு அவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வந்த, மறுபடியும் என்னடி சண்டை? இந்த வாட்டி சண்டை போட்டது உங்க மருமக கிட்ட இல்ல, என்னோட அத்தை கிட்ட. அத்தை கூடயே சண்டை போட்டியா? என்னடி அந்த சண்டை? சுப்ரஜா சொப்னா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கிக்கு ராதிகா வந்தா. ஸ்வப்னா, உனக்கு குளிக்கிறதுக்கு தண்ணிய விளாசி வச்சிருக்கேன், நீ போய் குளிச்சுட்டு வந்தா சுட சுட டிஃபன் செஞ்சு கொடுக்கறேன்.
கேட்டிங்களாம்மா, சுடு தனியா டிஃபன் கூட ரெடியா. சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்து சுட சுட டிஃபன் சாப்பிட்டு அப்புறமா சொல்றேன். ஸ்வப்னா போய் குளிச்சுட்டு வந்து டிஃபன் செஞ்சதுக்கு அப்புறம் டிவி பாத்துக்கிட்டு ஒண்டியா உக்காந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ சுப்ரஜா கோவமா வந்து டிவிய ஆஃப் பண்ணிட்டு, ஏ சொப்னா, உன் அத்தை கூட என்னடி சண்டை போட்டு வந்த? முதல்ல சொல்லி சாவடி, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. சொல்றேன் சொல்றேம்மா, நீங்க என்னவோ சூப்பர் குடும்பம் டாப் குடும்பம் அப்படின்னு என்ன கல்யாணம் செஞ்சு வச்சீங்களே, ஆனா எங்க அத்தை எப்ப பார்த்தாலும் என்ன இம்சை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன செஞ்சாங்க? எங்க அத்தைக்கு டெய்லி டிஃபனுக்கு ஃப்ரெஷ்ஷா டெய்லி சட்னி பண்ணி கொடுக்கணுமா? நான் கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்குன்னு சட்னி செஞ்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்தேன். அதுக்கு அந்த பொம்பளை எவ்வளவு நாடகம் ஆடினாங்க தெரியுமா? அந்த கோல்டா இருக்கிற சட்னிய சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத போயிடும்னு குதிச்சாங்க. நீங்களே சொல்லுங்கம்மா, ஒரு மாமியாருக்கு சட்னி கூட செஞ்சு போடாத மருமக இருக்கும்போது நானு கோல்டா இருக்கிற சட்னி போட்டதுக்கு இப்படியா குதிக்கிறது? தன்னோட மக அப்படின்னு கூட பார்க்காம சுப்ரஜாவுக்கு அவ மேல கோவம் வந்து, ஏ ஸ்வப்னா, உங்க அத்தை உன்னை இம்சை பண்றாங்க அப்படின்னு நீ சொன்னப்போ ஏதோ காசு கொண்டு வான்னு சொல்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா ஒரு சட்னி சண்டைக்கா பேக தூக்கிக்கிட்டு வந்துட்டேன். சுப்ரஜா அதை கேட்டு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ராதிகா வந்து, ஸ்வப்னா, உனக்காக சுட சுட சிக்கன் செஞ்சிருக்கேன், சாப்பாடு போடட்டுமா? சீக்கிரம் வா. ஆ வரேன் ராதிகா, முதல்லயே ரொம்ப பசிக்குது அப்படி சொல்லி ஸ்வப்னா அங்கிருந்து சாப்பிடுறதுக்கு போயிட்டா. அப்போ சுப்ரஜா சொப்னா பண்ணதுதான் தப்புன்னு அவளுக்கு புரிய வைக்கணும்னு யோசிச்சாங்க. அதுக்காக அவங்க ஹால்லயே உக்காந்துருந்தாங்க. இந்த பக்கம் ஸ்வப்னா வயிறு நிறைய சாப்பிட்டு படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்தா. அப்போ ராதிகா அவளோட அத்தை கிட்ட வந்து இப்படி சொன்னா, அத்தை, சாப்பிடாம நீங்க எதுக்காக இங்க உக்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் என்னன்னு சொல்றது ராதிகா, உன்னோட நாத்தனா நல்லா இருக்கணும்னு உங்க மாமா ரொம்பவே கஷ்டப்பட்டு எங்க தகுதிக்கு மீறி நல்ல இடத்துல கல்யாணம் செஞ்சு வச்சாரு. அவளுக்கு அங்க எல்லா வசதிங்க இருந்தா கூட அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் இங்க வந்து உக்காந்துக்கிறா. என் பொண்ணு என் வீட்டுக்கு வந்ததுக்கு எனக்கு கஷ்டமாகல, அவ அங்க அவங்களுக்கு உதவியா இல்லைன்னு தான் கஷ்டமா இருக்கு. நீ ரெண்டு நாள் உங்க அம்மா வீட்டுக்கு போனப்பவே என்னால வயசாயி வேலை செய்ய முடியாம கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது அவளோட அத்தை மாமா கூட என் வயசு தானே, அவங்கள காப்பாத்த வேண்டிய கடமை இவளுக்கு இருக்கு. இவ எப்பதான் அதை புரிஞ்சுக்குவானே எனக்கு தெரியல. நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, உங்க பொண்ணு ஏதோ கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னு இந்த வீட்டுக்கு வரான்னு தான் நான் யோசிச்சேன். ஆனா இந்த மாதிரி வேலை செய்ய சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு வரான்னு தெரியல. நீங்க பாத்துக்கிட்டு இருங்க, நான் அவளுக்கு புத்தி கத்து கொடுக்கறேன். இப்படி மறுநாள் தூக்கத்துல இருந்து ஸ்வப்னா எந்திருக்கும் போது ராதிகா அவ முன்னாடி போய் ஹேண்ட்பேக்க மாட்டிக்கிட்டு இப்படி சொன்னா, எந்திரிச்சிட்டியா சொப்னா? எனக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு, நான் சீக்கிரம் போகணும், இன்னைக்கு வீட்டு வேலைய கொஞ்சம் பாத்துக்கோ அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனா. அப்ப ஸ்வப்னா அவங்க அம்மா கிட்ட, உன் மருமக எப்பம்மா வேலைக்கு போக ஆரம்பிச்சா?
இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நேத்து ஞாயிற்றுக்கிழமை ஆனதுனால வீட்ல இருந்தா. அப்படியா? குளிக்கணும், போய் கிரீசரை போடுங்க. மறந்துட்டியாமா? அதெல்லாம் இங்கே இல்ல, நீதான் அடுப்ப பத்த வச்சுக்கிட்டு சுடு தண்ணிய போட்டுக்கணும். இப்படி சுப்ரஜா சொன்ன உடனே ஸ்வப்னா போய் தண்ணிய கொண்டு வந்து காய வச்சு குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு வந்து சோஃபால உக்காந்தா. சுப்ரஜா தன்னோட மகளுக்காக டிஃபனை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அத பார்த்த ஸ்வப்னா, அப்பா, குறைஞ்சது உன் மருமக டிஃபனாவது செஞ்சு வச்சிருக்காளா, இல்லனா அது கூட நான் தான் செய்யணுமான்னு கவலைப்பட்டேன். வாயில எடுத்து வச்சா. அந்த டிஃபன் சில்லுன்னு இருக்கிறதுனால உடனே அவ, இது என்னம்மா டிஃபனு இப்படி இருக்கு? நேத்து செஞ்சது இப்படி இல்லாம வேற எப்படி இருக்கும்? என்னம்மா இது, உன்னோட மருமக ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி பொருள் வச்சா எப்படி? முதல்ல நான் கூட உன்ன மாதிரி தான் கத்துனேன். அப்போ இது கூட கிடைக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் வாயை மூடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி அவங்க அம்மா சொன்ன உடனே அவ எதுவுமே பேச முடியாம எந்திரிச்சு ஸ்வயமா அவளே போய் டிஃபனை செஞ்சு அவளும் அவங்க அம்மாவும் சாப்பிட்டாங்க. இப்படி ராதிகா எப்பவுமே வீட்டு வேலை செய்யாம ஆபீஸுக்கு போறதுனால ஸ்வப்னா வேலை செஞ்சு செஞ்சு சோர்ந்து போயிட்டா. இப்படி இருக்கும்போது ஸ்வப்னா ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட, அம்மா இதுக்கப்புறம் என்னால முடியாது, இந்த வீட்டோட என்னோட அத்தை வீடே எனக்கு பெட்டர். ஏமா பத்து நாள் இங்கே இருக்கிறேன்னு சொன்னேன்? அப்ப என்னவோ தெரியாம சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் வரவே மாட்டேன். இப்படி ஸ்வப்னா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உடனே ராதிகா வந்து இப்படி சொன்னா, அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை கூட வரப்போகுது. இப்படி திடீர்னு வந்து ராதிகாவை பார்த்து ஸ்வப்னா இப்படி சொன்னா, என்ன ராதிகா அவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட, ஆபீஸ் முடிஞ்சதா? பத்தாவது பத்து வாட்டி படிச்ச உன்னோட அண்ணிக்கு யாரு ஸ்வப்னா வேலை கொடுப்பாங்க? அப்போ இவ்வளவு நாள் நீ வேலைக்கு போனது? அது நாடகம் ஸ்வப்னா. உனக்கு உன்னோட அம்மா வீடோட அத்தை வீடே பெட்டரு அப்படின்னு தோன்றதுக்காக தான் நாங்க இப்படி செஞ்சோம். இங்கே பாரு ஸ்வப்னா, உன்னோட அத்தை வீட்ல இந்த வீடோட எல்லா வசதிகளும் இருக்கு. ஆனாலும் உனக்கு வேலை செய்யறதுக்கு சோம்பேறித்தனம். நீ இத்தனை நாளா எனக்காக இந்த வீட்ல எவ்வளவு கஷ்டப்பட்டியோ அதுல பாதி வேலைய உன்னோட அத்தை புருஷனுக்காக செய். அந்த வீட்டு மருமகளா அது உன்னோட கடமை. என்னால எப்படி வேலை செய்ய முடியலையோ அவங்களாலையும் வேலை செய்யவே முடியாது. இப்படி சுப்ரஜா ஸ்வப்னாவுக்கு விவரமா சொன்னதுக்கு அப்புறம் அவ செஞ்ச தப்ப அவ உணர்ந்தா. அதுக்கப்புறம் ஸ்வப்னா அவளோட புருஷன் வீட்ல அவளோட அத்தை கிட்ட புருஷங்கிட்ட சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடுறத விட்டுட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்தினா.
சக்கரவர்த்தி கிரேட் பிசினஸ்மேன், பெரிய பணக்காரன். ஒரு பெரிய வீட்ல பொண்டாட்டியான கல்பனா மகளான ஸ்ரீவள்ளியோட சந்தோஷமா இருந்தாங்க. மகளான ஸ்ரீவள்ளி அப்படின்னா ரொம்பவே பாசம். தன்னோட மகளை தன்னோட உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கிக்கிட்டு இருந்தாரு. தன்னோட மகளை பாத்துக்க ஆனந்த கூட்டிட்டு வந்தாரு. நம்ம பொண்ண பாத்துக்க ஏங்க ஒரு ஆம்பளைய வச்சீங்க? கவலைப்படாத கல்பனா, ஆனந்த் ரொம்பவே பாவப்பட்டவன். அவனுக்கு இந்த உலகத்தை பத்தி தெரியவே தெரியாது. சொன்ன வேலைய செய்வான், கொடுத்த காசை வாங்கிக்குவான், அவ்வளோதான். இந்த உலகம் முழுக்க தேடினாலும் இவ்ளோ பாவப்பட்டவன் கிடைக்க மாட்டான் கல்பனா. உங்க பொண்ணு விஷயத்துல நீங்க என்னைக்கு ஏன் பேச்ச கேட்டிருக்கீங்க? இங்க பாரு ஆனந்த், என்னோட மகளுக்கு எந்த ஆபத்து வராத மாதிரி பாத்துக்கணும். என் பொண்ணு எப்ப எதை சாப்பிடுவா எதை குடிப்பான்னு அவளை கவனமா நீதான் பாத்துக்கணும். அந்தந்த நேரத்துக்கு கொண்டு போய் குடுக்கணும். என் பொண்ணுக்கு உன்னால ஏதாவது கஷ்டம் வந்துச்சு, நேர நேரத்துக்கு குடுக்கலன்னா நீ இந்த இடத்துலயே இருக்க மாட்ட. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவுல கல்பனா, அண்டாமான் ஜெயிலுக்கு போக வேண்டியதா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோ. எந்த நேரத்துல என்ன குடுக்கணும்னு எழுதி வச்சுக்கோ. அவ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டீ காஃபிய குடிப்பா, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டிஃபனை சாப்பிடுவா. இன்னும் வேற வேற விதவிதமான லஞ்சுங்க கூட சாப்பிடுவா. இன்னும் நிறைய இருக்கு. சொல்லுங்க, இன்னும் சொல்லுங்க. உங்க பொண்ணு இன்னும் சின்ன குழந்தையா? எனக்கு சின்ன குழந்தைதான். அது இல்லங்க, நம்ம பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்திருக்கு. அவளுக்கு கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும். சும்மா இரு கல்பனா, அதுக்குள்ள என் பொண்ணுக்கு கல்யாணமா? No no. நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் உங்க பொண்ணுக்கு கல்யாண வயசுதான் வந்திருக்கு. ஒரு நல்ல பையனை பார்த்து உங்க பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வைங்க. ஆனந்த், நீ இங்கிருந்து போ. என்னோட பொண்ணு ரூம்ல இருக்கா, அவளுக்கு என்ன வேணும்னு கேளு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஐயா, அம்மா இன்னைக்கு என்ன சாப்பிடுவாங்க? அப்பா ஆனந்த், இப்ப என் பொண்ணு பாட்டை கேட்டுக்கிட்டு இருப்பா, நீ போய் அவ டைரியை எடுத்துட்டு வா. அந்த டைரியில இருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கோ. சரிங்க ஐயா, இப்பவே அம்மா கிட்ட போய் பார்த்து பேசிக்கிறேன். அப்படி சொல்லி ஆனந்த் அங்கிருந்து கிளம்பி போனான். அப்போ கல்பனா, நீங்க பண்றது சரியில்லைங்க. உங்க பொண்ணு என்ன சின்ன குழந்தையா? அவளை சின்ன குழந்தை மாதிரி பாக்குறீங்க. அவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. நீங்க இப்படியே பண்ணியிருந்தா நாளைக்கு மாமியார் வீட்டுல போய் எப்படி வேலை செய்வா? எந்த வேலையும் என் பொண்ணு செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறவன் இந்த வீட்டுக்கே வந்து இங்கதான் இருக்கணும். என் பொண்ண கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். ஒரு அம்மாவா நான் புரிஞ்சுக்கிட்டேங்க, ஒரு அப்பாவா நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட எவ்வளவு பணமே இருந்தாலும் நம்ம பொண்ண மாமியார் வீட்டுக்கு தான் அனுப்பணும். மருமகனை அவங்களோட அப்பா அம்மாவை விட்டுட்டு நம்ம கூட வந்து இருக்க சொல்ல முடியுமா? இப்படி சக்கரவர்த்தி கல்பனா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆனந்த் பாட்டி கேட்டுக்கிட்டு இருக்கிற, ஸ்ரீவள்ளியோட ரூமுக்கு போய் ஸ்ரீவள்ளிய பார்த்தான். ஸ்ரீவள்ளி பாட்டு கேக்குறத நிறுத்திட்டு ஆனந்த பார்த்து, ஏய் யார் நீ, எதுக்காக என் ரூமுக்குள்ள வந்த? ஹலோ அம்மா, கோவப்படாதீங்க, நான் உங்களை பாத்துக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். இப்பதான் என்ன இங்க கூட்டிட்டு வந்தாங்க உங்க அப்பா. இனிமே உங்களுக்கு என்ன வேணும்னு என்கிட்ட சொல்லுங்க, நான் கொண்டு வந்து குடுக்கறேன். உனக்கு படிக்க தெரியும் தானே? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அம்மா. அப்படி சொன்ன உடனே ஒரு நோட் புக்க ஆனந்துக்கு கொடுத்தா. நீ என்ன பண்ணணும்னு இந்த டைரியில டீட்டெயிலா இருக்கு, அதை பார்த்து படிச்சுக்கிட்டு அதே மாதிரி நீ ஃபாலோ பண்ண போதும். இப்ப எனக்கு ஜூஸ் வேணும், போய் ஜூஸ் கொண்டு வா. சரிங்க அம்மா, இப்பவே போய் நான் கொண்டு வரேன். அப்படி சொல்லி ஆனந்த் அங்கிருந்து கிளம்பி போனான். இப்படி ஸ்ரீவள்ளிய ஆனந்த் பக்கத்திலேயே இருந்து எல்லா வசதிங்க செஞ்சு கொடுத்து பாத்துக்கிட்டான். காலையில எந்திரிச்ச உடனே டீ காஃபி கொடுத்தான். அதுக்கப்புறம் டிஃபன் கொண்டு வந்து கொடுத்தான். லஞ்சுக்கு புடிச்சது செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தான். நாட்கள் போக போக ஸ்ரீவள்ளிக்கு ஆனந்த் மேல காதல் வந்துச்சு. ஆனந்த புடிச்சு போய் ஆனந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிச்சா. அதே விஷயத்த தன்னோட அப்பா ஆன சக்கரவர்த்திக்கு சொன்னா. அப்பா, அம்மா ரொம்ப நாளா எனக்கு கல்யாணம் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, எனக்கும் ஆனந்துக்கும் கல்யாணம் செய்யுங்கப்பா, எனக்கு ஆனந்தன ரொம்ப பிடிக்கும். அப்படி சொன்ன உடனே கல்பனா சக்கரவர்த்தி ஷாக் ஆனாங்க. ஏன்பா நீங்க ஷாக் ஆகுறீங்க? எனக்கு எப்ப என்ன தேவைன்னு ஆனந்துக்கு ரொம்ப நல்லா தெரியும். எனக்கு ஆனந்த பிடிச்சிருக்கு, அதனாலதான் கல்யாணம் செஞ்சு வைங்க. சரிம்மா, இது வரைக்கும் நான் ஆனந்த பத்தி எதுவுமே கேட்டு தெரிஞ்சுக்கல. அவனை பத்தி எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனந்த் ரொம்ப பாவப்பட்டவன் அப்படின்னு என்னோட ஃப்ரெண்டு சொன்னான். அதனாலதான் அவனை இங்க வேலைக்கு கூட்டிட்டு வந்தேன். இன்னைக்கு வருவான்ல, அவனை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆனந்த் வந்தான். சக்கரவர்த்தி ஆனந்த பார்த்து அவனோட குடும்பத்தை பத்தி கேட்டான். அப்ப ஆனந்த் அவன் ஒரு ஏழைப்பட்ட குடும்பம், அவங்க அப்பா அம்மா சின்ன சின்ன வேலையை செஞ்சு வாழ்றத பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னான். அதை கேட்ட சக்கரவர்த்தி கல்பனா ஷாக் ஆனாங்க. ஸ்ரீவள்ளி மட்டும், டேடி அவங்க யாரா இருந்தா நம்மளுக்கு என்ன, அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு பேசுங்க, எனக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணுங்க. ஒரு நாள் ஆனந்த் அவனோட அப்பா அம்மா ஆன வீரையா சுபத்ராவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். சக்கரவர்த்தி அவங்கள நிக்க வச்சே பேச வச்சான். அவங்க எதுவுமே புரியாம நின்னுக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சுங்க ஐயா. ஆனா எங்களோட மகனை உங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம். ஒருவேளை உங்க பொண்ணை எங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்பி வைக்கிறதா இருந்தா கல்யாணம் செய்யறோம், இல்லனா வேண்டாம். அப்படி சொல்லி அங்கிருந்து அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஸ்ரீவள்ளி மட்டும் ஆனந்த் தான் வேணும் அப்படின்னு அடம் புடிச்சுக்கிட்டு அழுந்துகிட்டே எதுவுமே சாப்பிடாம இருந்தா.
நம்ம பொண்ணு இவ்ளோ நாளா எதுவுமே சாப்பிடாம இருந்ததில்ல. ஆனந்துக்கு நம்ம பொண்ணை கொடுத்து கல்யாணம் செய்யுங்க. ஆனந்த் நம்ம வீட்டுக்கு வரமாட்டான். நம்ம பொண்ண அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்க. நம்ம பொண்ணு ஆனந்த் இல்லைன்னா வாழ மாட்டேன்னு சொல்றால. அப்படி சொன்ன உடனே சக்கரவர்த்தி ரொம்ப நேரமா நல்லபடியா யோசிச்சு தன்னோட பொண்ணுக்கும் ஆனந்துக்கும் பெரிய மண்டபத்துல நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சான். ஸ்ரீவள்ளி அவளோட மாமியாரோட சின்ன வீட்டுக்கு வந்தா. அந்த வீட்ல ஒரு பக்கம் சமையல் செய்யற பொருளுங்க இருந்துச்சு, இன்னொரு பக்கம் சாமி போட்டோ இருந்துச்சு. விளக்கேத்த வச்சா மாமியார், இங்க பாருமா, நீ பணக்கார வீட்டு பொண்ணு, நாங்க ஏழைப்பட்டவங்க. உங்க மாமா உன்னோட புருஷன் வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க, நீதான் வீட்ல இருப்ப. துணி துவைக்கிறது, சமையல் செய்யறது, வாசல் கூட்டுறது, கோலம் போடுறது, பூச்செடி வைக்கிறதுன்னு நிறைய வேலை இருக்கும். எங்க அப்பாக்கு சொன்னா வேலைக்காரங்களை அனுப்புவாங்க ஆண்டி. ஆண்டி இல்லம்மா, அத்தைன்னு கூப்பிடு. இன்னொரு விஷயம், உங்க அப்பா இங்க எந்த வேலைக்காரங்களையும் அனுப்பக்கூடாது, எந்த மிஷினும் வராது, எல்லா வேலையும் நீதான் செய்யணும். சரிங்கத்த, கத்துக்கிறேன், எல்லா வேலையும் நானே செய்யறேன். எனக்கு ஆனந்தோட அன்புதான் முக்கியம். எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது, எல்லாமே கத்து கொடுங்க, நான் பாத்துக்கிட்டு அதே மாதிரி செய்யறேன். சரி மருமகளே, இன்னைக்கு ஒரு நாள் நீ ஓய்வு எடுத்துக்கோ, நாளைக்கு எல்லா வேலையும் நான் சொல்லித்தரேன். நீயும் ஆனந்தும் வீட்டுல சந்தோஷமா இருங்க. நானும் உங்க மாமனாரும் வேலைக்கு போயிட்டு இருட்டு ஆகும்போது ரெண்டு பேரும் வந்துடுறோம். சரிங்கத்த. அப்படி சொன்ன உடனே சுபத்ரா வீரையா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அன்னைக்கு ஸ்ரீவள்ளி ஆனந்த் ரெண்டு பேருமே வீட்டு முன்னாடி உக்காந்து சந்தோஷமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருட்டாகும் போது வீரையா சுபத்ரா வீட்டுக்கு வந்தாங்க. சுபத்ரா சமையல் செஞ்சு மருமக மகனுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தா. ஸ்ரீவள்ளி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. மருமகளே, இப்ப போய் படுத்து தூங்கு, விடியும் போது சமையல் செய்யறது வீட்டு வேலை செய்யறது சொல்லி கொடுக்கறேன். சரிங்க அத்தை. இப்படி அன்னைக்கு நைட்டு ஆனந்த் ஸ்ரீவள்ளி ஒரு கட்டில்ல படுத்துக்கிட்டாங்க. சுபத்ரா வீரையா கீழே படுத்துக்கிட்டாங்க. மறுநாள் காலையில வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு சுபத்ரா அத ஸ்ரீவள்ளி கவனமா நின்னு பாத்துக்கிட்டே இருந்தா. இப்போ நீ செய் மருமகளே. சரிங்க அத்தை. அப்படி சொன்ன உடனே ஸ்ரீவள்ளி கூட கிணத்துல இருந்து தண்ணிய எடுத்தா. அத பார்த்த சுபத்ரா சந்தோஷப்பட்டா. ஸ்ரீவள்ளிக்கு மட்டும் கையெல்லாம் வலி எடுத்துச்சு. சுபத்ரா பாத்திரமெல்லாம் கழுவி காட்டுனா. ஸ்ரீவள்ளி கூட அதே மாதிரி கழுவுனா. அப்ப சுபத்ரா வீட்டுக்குள்ள இருந்து துணி எடுத்துக்கிட்டு கிணத்துக்கிட்ட வந்தா. மருமகளே, பாத்திரம் கழுவுனதுக்கு அப்புறம் இந்த துணியெல்லாம் தோச்சு போடுமா, நான் கொஞ்ச நேரம் போய் தூங்கிட்டு வரேன், இடுப்பெல்லாம் வலிக்குது. சரிங்கத்த, நான் செய்யறேன், நீங்க போங்க. இங்க பாரு மருமகளே, ஜோரா தோக்காத, துணிங்க கிழிஞ்சிரும், எங்ககிட்ட அதுதான் இருக்கு துணி. சரிங்க அத்தை, மெதுவாவே தோக்கிறேன்.
அப்படி சொன்ன உடனே சுபத்ரா அங்கிருந்து கிளம்பி போனா. ஸ்ரீவள்ளி துணிய தோச்சு அங்க பக்கத்துல இருக்கிற கயிறுல காய போட்டா. அதுக்கப்புறம் சுபத்ரா சமையல் செய்ய கத்து கொடுத்தா. சமையல் புதுசானதுனால கைய சுட்டுக்கிட்டா ஸ்ரீவள்ளி. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. பணக்கார வீட்டு பொண்ணான ஸ்ரீவள்ளி தன்னோட புருஷனோட அன்பை பார்த்து ஏழை வீட்டு மருமகளா தன்னோட புருஷனோட அன்பால ரொம்பவே சந்தோஷமாயிருந்தா.